ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் நம்மளுடைய சக்தியை எப்படி பாதுகாப்பது, how to conserve our energy. What is the energy? எனர்ஜினா என்ன அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் பார்ப்போமா? ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எனர்ஜினா என்னங்கிறத வந்து நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் இல்லையா? எனர்ஜி அப்படிங்கிறது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா செயல்களுமே சக்தி தான் இல்லையா? எனர்ஜி தான். ஆஹ் இந்த நம்ம பூமியை சுத்தி நிகழக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே வந்து ஒரு பெரிய ஒரு சக்தி ஓட்டத்தின் பேர்ல தான் அது ஓடிட்டு இருக்குது. நம்ம உடல்ல ஆகட்டும், நம்ம உடல்ல இருந்து இந்த பூமி ஆகட்டும் எல்லாமே வந்து ஒரு சக்தி ஓட்டத்தை சார்ந்தே இருக்குது. அப்ப அந்த எனர்ஜி நம்ம உடம்புல எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய இந்த யூனிவர்ஸ் வந்து பயங்கரமா அது இயங்கிக் கொண்டிருக்கிறதும் வந்து ஒரு பெரிய சக்தி தான் இல்லையா? இப்ப எனர்ஜி அப்படிங்கிறது எல்லாமே எனர்ஜி தான். அதாவது ஒரு பொருள் உயிரோட இருக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, உயிர் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு எனர்ஜி இருக்கு. இப்ப வந்து டேபிள், சேர் இதெல்லாம் நம்ம வந்து அசையாத பொருள்களாக நம்ம பார்க்கிறோம். ஆனா அது வந்து கனெக்டட் வித் எர்த் எனர்ஜி இல்லையா? நம்ம அந்த பூமியோட இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை அது உள்கொள்றதுனாலதான் அது எங்கேயுமே அசையாம இந்த பூமி மேல அப்படியே நின்றுட்டு இருக்கு. இதே வந்து அந்த புவியீர்ப்பு விசை வந்து அந்த ஒரு மரத்துக்கு மேல இல்லைன்னா இந்த டேபிளுக்கு மேல கிடைக்கல அப்படின்னா என்ன ஆகும்? அந்த மரம், அந்த டேபிள் மேல வானத்துல பறக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்ப அது மாதிரி எல்லா எனர்ஜியுமே வந்து ஒரு ஒரு எல்லா பொருள்களுமே வந்து இந்த பூமியில இருக்கக்கூடிய அனைத்து விஷயமே வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளார ஒரு எனர்ஜிக்குள்ளார போய் அதனாலதான் அது வேலை செஞ்சுட்டு இருக்குது. இப்ப இந்த எனர்ஜி அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் இல்லையா? பாசிட்டிவான எனர்ஜி நிறைய இருக்குது, நெகட்டிவான எனர்ஜிகளும் நிறைய இருக்குது. நமக்கும் வந்து நிறைய விஷயம் வந்து நான் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நம்ம வந்து உணர்ந்துட்டே இருக்கிறோம். அதே மாதிரி எனர்ஜி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தெர்மல் எனர்ஜி இருக்கு, ரேடியோ எனர்ஜி இருக்கு, கிராவிட்டி எனர்ஜி இருக்கு, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி இருக்கு, வாட்டர் எனர்ஜி இருக்கு, நியூக்ளியர் எனர்ஜி இருக்கு, விண்ட் எனர்ஜி இருக்குது. நம்ம வந்து ஒரு எனர்ஜி, நான் வந்து ஒரு எனர்ஜி, நீங்க வந்து ஒரு எனர்ஜி. Yes or no? உண்மை அப்படிதானே? நம்ம வந்து ஒரு சக்தி, நீங்க ஒரு சக்தி. இப்போ நம்ம வந்து எல்லாமே இந்த பூமியை சம்மதிச்சு எல்லாமே ஒரு சக்தி தான்.
அப்போ நம்ம இந்த சக்தியோட ஆக்டிவிட்டி எங்க இருக்கு, அது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கும்போது சூரிய சக்தி. அந்த சூரிய சக்தி தான் வந்து இந்த பூமியை இயக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சூரிய சக்தி வந்து நமக்கு இந்த சூரிய கோலத்துல இருக்கிறனால அதை சார்ந்து நம்ம வந்து சக்தி பூர்வமா நம்ம எல்லாம் இருக்கிறோம். ஸோ மேபி ஒன் டே நமக்கு வந்து அந்த சூரியனோட சக்தி கிடைக்கல அப்படிங்கும்போது எல்லாமே ஐஸ் கட்டையாக மாற ஆரம்பிக்குது இல்லையா? அப்போ ஒரு ஒளி சக்தியானது வர்றதுனாலதான் அது நீர் சக்தியாக மாறுது, நெருப்பு சக்தியாக மாறுது. இந்த பூமியில வந்து பலவித சக்திகளாக அது கன்வெர்ட் ஆகுது இல்லையா? அதே டைம்ல அது இல்லை அப்படின்னா உடனே அது வந்து வேற ஒரு சக்தியா தான் மாறுது, அழிகிறது கிடையாது. அதுக்கு பதிலா அது என்ன ஆகுது, ஃபுல்லா வந்து ஐஸ் கட்டையா மாறி கடல்லாம் வந்து ஐஸ் கல்லா மாறிடும். அப்புறம் மனிதன் எல்லாருமே இறக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த சக்தி எல்லாமே வந்து ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அதை ஒரு நிலையிலிருந்து மற்ற நிலைக்கு மாற்ற மட்டுமே முடியும். சக்தியை ஆக்கவோ அழிக்கவோ எல்லாம் முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு நிலை நமக்கும் வருமா, நம்மளும் அந்த இடத்த தொட முடியுமா அப்படின்னா நிச்சயமா நம்மளால முடியும். ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சக்தியை யாராலும் ஆக்கவோ அழிக்கவோ எல்லாம் முடியாது. அது வந்து வேற ஒரு விஷயமாக தான் கன்வெர்ட் ஆகும். இதுதான் வந்து நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய பலவிதமான நோய்களும் பலவிதமான சிந்தனைகளும் நம்மளோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய உள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளோட அறிவு, நம்மளுடைய ஆஹ் சூழ்நிலை, இதை வைத்து நமக்குள்ள ஏற்படக்கூடிய நிகழ்வு, அந்த சக்தி தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்தை நோக்கி பயணிக்குது. ஸோ அந்த சக்தி வந்து நமக்கு உடம்புல இருக்கிற அந்த சக்தி வந்து இன்னொரு சக்தியாக மாறுகிறது. அப்ப நீங்க எங்க நல்ல வைப்ரேஷன்ல நல்ல இடத்துல இருந்தீங்கன்னா நல்லதை ரிசீவ் பண்ணி நீங்க நல்லதா வாழ முடியும். அதே வந்து நீங்க நல்லது இல்லாத இடத்துல உங்களை சுத்தி எல்லாமே நிறைய நெகட்டிவ் பேசக்கூடியவங்க, கோசிப் பேசக்கூடியவங்க, அடுத்தவங்களை தவறா பேசக்கூடியவங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கு நடுவுல நீங்க இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக மாறிடுவீங்க. அப்போ நம்ம பொதுவாகவே நம்ம கிளாஸ்ல நம்மளோட அந்த பன்னெண்டு நாள் கிளாஸ்ல கூட நம்ம என்ன சொல்லியிருப்போம், யா உங்களோட கடைசி கிளாஸ் இல்லையா அடிக்ஷன், அதுல என்ன சொல்றோம், நீங்க வந்து கண்டிப்பா கடைசியில அந்த யாரெல்லாம் வந்து கோசிப் பேசுறாங்களோ, யாரெல்லாம் வந்து தவறா நடக்கிறாங்களோ, எந்த மாதிரியான கூட்டங்கள் இருக்கோ அந்த இடத்துல இருந்து உங்களை வந்து விலக்கிருங்க. ஏன்னா அந்த மாதிரி நபர்களோட நீங்க பழகும் பொழுது உங்களுக்குள்ளாரையும் அந்த நெகட்டிவ் வந்து பயங்கரமா வந்துரும். அது வந்து உங்களையும் ஒரு வகையில பாதிச்சிரும். ஸோ அதனால வந்து நம்ம எந்த ஒரு கட்டத்திலையும் அந்த மாதிரி நெகட்டிவான இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, நம்ம அங்கிருந்து விலகி போயிடணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து உங்களுக்கு அந்த கிளாஸ்ல வந்து சொல்லி கொடுத்துருக்குறோம். எஸ் ஆர் நோ? எல்லாரும் செய்யறீங்களா இல்லையா?
Yes, sir.
So ஏன்னா அந்த நெகட்டிவான மனிதர்களுடைய எனர்ஜி நம்மளை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Yes, sir.
ஸோ நம்ம எனர்ஜியை பாதுகாக்கணும்னு நினைச்சாலே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, இந்த நெகட்டிவான சிந்தனை இருக்கக்கூடிய, நெகட்டிவா சிந்திக்கக்கூடிய, தவறுகள் செய்யக்கூடிய, தப்பா நடக்கக்கூடிய, தவறான ஹேபிட் இருக்கக்கூடிய மனிதர்களோட நம்ம வந்து இருக்கிறத வந்து நம்ம தவிர்த்துக்கணும் இல்லையா? ஏன்னா where your attention goes there your energy flows. நீங்க எங்க வந்து உங்களுடைய மனதை வந்து செலுத்துறீங்களோ அந்த பாகத்தை நோக்கி உங்களுடைய எனர்ஜி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே நம்ம உங்களுக்கு அந்த கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருப்போம் தெளிவா, எனர்ஜிங்கிறது வந்து ஒரு ஹை லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது வந்து பாசிட்டிவா இருக்கும்போது அது மேல இருக்கும், ஆனா நெகட்டிவ்ங்கிறது வந்து கீழே இருக்கும். அந்த நெகட்டிவை நோக்கி தான் எப்பவுமே நம்மளுடைய மூளையானது நகர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்குள்ளார எப்ப வந்து ஒரு நெகட்டிவ் சின்னதா வந்தா கூட அது ஒரு மலையிலிருந்து வழுக்கிட்டு வர தண்ணி மாதிரி ஒரு செகண்டுக்குள்ளார கீழே போயிடும், அதாவது நெகட்டிவாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு நெகட்டிவாக மாறுவது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ அதனால நம்மளோட சிந்தனைகள் வந்து நம்ம சரியான முறையில நம்மளோட தாட்ஸை வந்து சரியான முறையில வைக்கலைன்னா நம்மளோட மூளை எப்பவுமே நெகட்டிவை பார்த்து தான் பயணிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்கு நெகட்டிவ் சிந்தனைகள் டக்கு டக்குன்னு ஆயிரக்கணக்கில் கிடைக்கும். ஆனா பாசிட்டிவான சிந்தனைகள், நம்மளை நம்ம பாசிட்டிவ் ஆக்குற விஷயங்கள் சீக்கிரமா நமக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அது வந்து அந்த அதுதான் same, where your attention goes there your energy flows. நீங்க எங்க உங்களோட சிந்தனைகள் போகுதோ அதை நோக்கி உங்களுடைய எனர்ஜி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறாங்க. அது அப்படியே ஒழுது அங்க போயிடும், நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. அதனாலதான் நம்ம வந்து என்ன பாதுகாத்து எந்த அளவுக்கு நம்ம வச்சிருந்தாலும் நம்மளுடைய எனர்ஜி வந்து சீக்கிரமா நெகட்டிவை நோக்கி டப்புன்னு பயணிக்கக்கூடியதாக இருக்குது. இப்ப நம்ம வந்து நம்மளுடைய தாட்ஸ்ல, நம்மளோட சிந்தனைகளை, நம்மளோட அவேர்னஸ்ல அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய உணவுப் பொருள் பல வகையான உணவுப் பொருளை வந்து நம்ம எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்ப இந்த பொருளை வந்து நம்ம என்ன தப்பு பண்றோம் அப்படின்னா, பல வகையான உணவுகளை வந்து நம்ம வந்து வித்தியாச வித்தியாசமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு காலகட்டத்தில எல்லாம் வந்து பாதாம், அத இந்த நட்ஸ், முந்திரி, திராட்சை அல்லது வந்து அத்திப்பழம், இதெல்லாம் வந்து கோடீஸ்வரங்க சாப்பிடுற பொருள். அதே மாதிரி இந்த குஜராத்திஸ் அவங்க ராஜஸ்தான் அவங்க தான் வந்து இது சாப்பிடுவாங்க.
சவுத் இந்தியால வந்து இந்த ஒரு கலாச்சாரமே இல்லாத, ஒரு நட்ஸ் கலாச்சாரமே இல்லாத ஒரு காலம் வந்து இருந்துச்சு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாம் வந்து வாங்கணும்னு நினைச்சா கூட காஷ்மீர் போறவங்க யாராவது, இல்லைன்னா டெல்லி போறவங்க யாராவது கொஞ்சம் பதாம் அதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது வந்து ஒரு எட்டா கனியாகவும் மக்கள் வந்து அதிகமா எடுக்காத ஒரு பொருளாகவும் அது வந்து கிடைக்காத பொருளாகவுமே இருந்துச்சு. ஒரு காலத்து கட்டத்துல வந்து நான் வந்து இந்த அக்குபஞ்சர் முடிச்சு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிற காலகட்டத்துல இந்தியன் பதாம்னு ஒரு பயங்கரமான ஒரு புரளி ஏற்பட்டுச்சு. உலகத்திலே வந்து அது ஒரு பெரிய புரளிங்கிறது நான் நட்ஸ் கடை வச்சப்பதான் அது எனக்கு தெரிஞ்சது. அப்படி ஒரு மிகப்பெரிய புரளி வந்து மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சாங்க. ஏன்னா நான் வந்து அந்த இதுல வாழ்க வளமுடன் ஜியோஜி அந்த இதுல அஹ் வந்து உறுப்பினராகவும் மாவட்ட செயலாளராக இருந்தேன். ஸோ அந்த கட்டத்துல நான் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம அந்த பொறுப்போட அந்த கால அந்த டைம்ல இருந்ததுனால வெரி குட் மார்னிங், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கவிதா வந்திருக்காங்க. ரெண்டு கவிதா இருக்கிறீங்க இங்க. ஆஹ் நம்மளுடைய போன பேட்ச்ல இருபத்தி ஏழுல இருந்த கவிதாவும் நம்மளோட அட்வான்ஸ் எல்லாம் முடிச்ச கவிதா, அந்த இவங்களோட கிரணோட அம்மா. ஸோ ஓகே, அந்த மாதிரி நட்ஸுங்கிறத வந்து அந்த இந்தியன் பதாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட அந்த குரூப்ல எல்லாம் நாங்கெல்லாம் அந்த அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் நாங்கள் முடிச்சதுக்கு அப்புறமா இது சாப்பிட்டா பயங்கரமா உடல்ல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வரும், நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் பதாம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய அந்த அசோசியேஷன்ல பேசினாங்க. அந்த அந்த இந்தியன் பதாமை வந்து நாங்களும் நிறைய தொலாவிட்டு இருந்தோம். அப்போ தொலாவி அப்புறம் கடைசியில பார்த்தா அப்படி ஒரு பொருளே கிடைக்கவே இல்லை. கடைசியில கிடைச்சது, அதை போய் வாங்கவும் செஞ்சோம். ஆஹ் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணி கடைசியில ஒரு இடத்துல வந்து அது இந்தியன் பதாம் சொல்லி அவன் எனக்கு வித்தான். ஆஹ் இதுதான் இந்தியன் பதாம் வச்சுக்கோன்னு சொல்லி கையில கொடுத்தான். அவன் ஆக்சுவலா வந்து என்னை மதிக்கவே இல்லை, ஒரு மாதிரியா பார்த்துட்டு அந்த பொருளை என் கையில கொடுத்துட்டாப்புல. சரின்னு சொல்லி நானும் அதை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டா நல்லா இருந்தது. பட் அதோட ரிசல்ட் வந்து சூப்பரா இருந்துச்சு. பட் இவங்க சொன்ன அந்த வார்த்தை வந்து ஒரு போலியான ஒரு வார்த்தை, மக்களுக்கு அது என்னன்னு தெரியாதனால இந்தியன் பதாம்னு ஒரு தவறான வார்த்தையை வந்து உபயோகிச்சுட்டாங்க. ஸோ நம்ம வந்து அதை ஒரு பெரிய நம்மளே சொந்தமா அதை வந்து செய்ய ஆரம்பிச்சப்போ நமக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்தப்போ அப்போதான் எனக்கு இதோட உண்மைத்தன்மை என்ன, அது எவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்கான விஷயமாக மக்கள் வந்து ஒரு வதந்தியாக பரப்பி விட்டாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. அந்த பதாமுக்கு பேர் வந்து மம்ரா பதாம். என்ன பேருங்க?
மம்ரா பதாம் அப்படிங்கிறது. இதுல வந்து பதாம்ல நிறைய பதாம் இருக்குது. நான் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. அதுல பதாம்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸ்லீனான்னு ஒரு பதாம் இருக்குது. அதே மாதிரி வந்து ஆப்பிரிக்கன் பதாம் இருக்குது. அதே மாதிரி வந்து அமெரிக்கன் ஆல்மண்ட் இருக்குது. அப்படி வந்து ஆல்மண்ட்ல வந்து நிறைய ஆல்மண்ட் இருக்குது. நம்ம தான் அதை வந்து பார்த்து கண்டுபிடி.